Mister Ladies நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளதுல பாதி பேருக்கு ரொம்ப ரொம்ப அடிக்ஷன்ல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த டீ காஃபி குடிக்கிறது. ஐயோ, இந்த tea இல்லாம என்னால இருக்கவே முடியாது, காஃபி இல்லாம இருக்கவே முடியாது, கொஞ்சமா குடிக்கட்டுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ஆக்சுவலா டீ காஃபி நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு பெரிய டிபேட்டே வைக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய மக்கள் மனசுல வந்து அவங்களுடைய சாப்பிடாம கூட இருந்துருவேன் மேடம், ஆனா ஒரு டம்ளர் டீ குடிக்காம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அது அவ்வளவு முக்கியமான ஒரு உணவாவே ஆயிடுச்சு. இந்த டீ காஃபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த டீ காஃபியோட ஆஹ் அளவு என்ன அப்படின்னா, இதுல ஆக்சுவலா இதுல கஃபைன் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்கு. இந்த கஃபைன்ற காம்பவுண்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஆக்சுவலா இது நம்ம உடலுக்கு நல்லதுதான். ஆனா இதோடைய டோஸ் ஜாஸ்தி ஆகும் போதுதான் அது வந்து எதுக்காக நீங்க எடுக்கிறீங்களோ அதோடைய ஆப்போசிட் எஃபெக்டையே அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு நானூறு மில்லிகிராம் வந்து நம்ம கஃபைனை எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு two to three cups of காஃபியை வந்து நம்ம குடிக்கலாம். ஆனா இதுக்கு மேல நமக்கு அந்த கஃபைன் வந்து உள்ள போகும்போது இது பல ஆபத்தான விஷயங்களை கூட ஏற்படுத்துது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகி பால்பிட்டேஷன் அதிகமாகுது. இத கார்டியாக் அரித்மியாஸ்னே சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டா நடந்த ரிசர்ச்ல ஈவன் இந்த மாதிரி கார்டியாக் அரித்மியா, அதாவது கஃபைனோடைய டாக்ஸிசிட்டி ஜாஸ்தி ஆகிறதுனால இது டெத்து கூட காஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இருக்கு. ஆக்சுவலா இந்த கஃபைன் வந்து என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய மூளை பகுதியை ஒரு ஸ்டிமுலேஷன் எஃபெக்ட கிரியேட் பண்ணும். எப்போ அது கொஞ்சமான அளவை நம்ம எடுத்துக்கும் போது. ஆனா அது அளவு ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னா இது நமக்கு டிப்ரெஷனை ஏற்படுத்துது, ஆங்ஸைட்டியை ஏற்படுத்துது. இன்னும் சொல்ல போனா நமக்கு வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவே கருதப்படுறது. இப்போ இந்த காஃபியும் டீயும் நம்ம ஜாஸ்தி எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்தை கம்மியாக்கும். எப்படின்னா யூரின் அவுட்புட்டை அதிகமாக்குது. சோ அப்போ நம்ம பாடி சீக்கிரமா டீஹைட்ரேட் ஆகும். அப்போ டீஹைட்ரேட் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சிஜன் லெவல் கம்மியாகுது, ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடு கம்மியாகும். இது வந்து நம்ம எடுத்த எடுத்துக்க ஆரம்பிச்சதே என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க். ரொம்ப நேரம் நம்ம ஒரு விஷயத்த கவனிச்சுக்கிட்டே இருக்கோம், இல்ல ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஒரு பிரேக் எடுத்து நம்மள ரிலாக்ஸ் பண்றதுக்காக, நம்மள ரெஃப்ரெஷ் பண்றதுக்காக தான் இந்த காஃபி டீ அப்படின்ற ஒரு விஷயமே இன்ட்ரடியூஸ் ஆச்சு. ஆனா இந்த விஷயத்த நம்ம என்ன பண்றோம்னா, உணவுக்கு பதிலாவே இந்த மாதிரி காஃபி டீ அதிகமா போகும்போது இது நம்ம உடல்ல வந்து அதிகமான தூண்டுதலை ஏற்படுத்தி நம்ம செல்ஸ் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி இது பல விஷயங்களை அதிகமாக்கவே செய்யுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இது பிளட் சுகர் லெவலை அதிகமாக்கும். ஏற்கனவே அவங்க கண்ட்ரோல் இல்லாம இருக்காங்க அப்படின்னா இது இன்னும் அவங்களுடைய யூரின் அவுட்புட் அதிகமாக்கி சிவியரா டீஹைட்ரேஷனுக்கு கொண்டு போகுது. அவங்க டயபெட்டிஸோடைய காம்ப்ளிகேஷனையும் அதிகமாக்குறதுக்கு காரணமாவே இருக்கு. அடுத்தபடியா நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா ஈவன் இது வந்து நம்மளுடைய இந்த மன ரீதியான சில நோய்கள், இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பைப்போலார் டிசார்டர் இருக்கிறவன் அதிகமா காஃபியை எடுத்துக்கிட்டான் அப்படின்னா அவனுடைய சிம்டம்ஸ் இன்னும் ஜாஸ்தி ஆகும். சோ அப்போ ரொம்ப வேர்சன் ஆக்கக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு இது தள்ளிடும். அதே மாதிரி ஃபிட்ஸ் வரவங்க, எபிலெப்சின்னு சொல்லுவாங்க, ஃபிட்ஸ் வர பேஷண்ட்ஸோ இல்ல சிசோஃப்ரீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன ரீதியா அஃபெக்ட் ஆயிருக்கிறவங்களுக்கு இந்த கஃபைன் அதிகமா இருக்கக்கூடிய ஆஹ் இந்த மாதிரி காஃபியோ டீயோ இது அதிகமா போகும்போது அவங்களுடைய சிம்டம்ஸ் இன்னும் அதிகமாகும். இது கூட அவங்க அந்த மருந்தையும் சேர்த்து இந்த காஃபியும் ஜாஸ்தியா சாப்பிடும் போது கண்டிப்பா அவங்களுடைய கண்டிஷன் வந்து வேர்சன் ஆகுமே தவிர அவங்க எவ்வளவு மருந்து எடுத்தாலும் அது கண்ட்ரோல் பண்ணவே பண்ணாது. சோ அப்போ நம்ம எங்க கட் பண்ணணும், எதை கட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காஃபியை தான், காஃபியோ டீயோ அடிக்ட் ஆகிறத நம்ம கண்டிப்பா கட் பண்ணணும். அதே மாதிரி இது இன்னொரு பிரச்சனை என்னன்னா நிறைய மருந்துகளோட இது ரியாக்டிவாவே இருக்கு. இந்த ட்ரக் இன்டராக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில மருந்து எடுத்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி காஃபியை அடிக்கடிக்கு நம்ம குடிக்கிறது மூலியமா அந்த ட்ரக்கோட ரியாக்ட் பண்ணி அதுவே நமக்கு ஒரு பெரிய அட்வர்ஸ் எஃபெக்டையே ஏற்படுத்துது. ஒரு சில ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கு, இன்னும் சில மெடிசின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் அடினோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, இதோட நம்ம சேர்த்து இந்த ஆஹ் கஃபைனை வந்து நம்ம எடுக்கும் போது இது ட்ரக்கோட ரியாக்ட் ஆகி அந்த மருந்தோடைய செயல்பாடையே வந்து இன்ஆக்டிவ் ஆக்கிடுது. சோ இந்த மாதிரி விஷயங்களோட சேர்த்து சில நேரத்துல ஜெனட்டிக்கான பிரச்சனைகள்ல கூட ஏற்படுத்தும். இந்த பிளட் டிஸ்கேரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, இது வந்து நம்மளுடைய ப்ளீடிங் அண்ட் கிளாட்டிங்க வந்து அவங்களுக்கு வந்து இம்பேர்டா இருக்கும். அதாவது அவங்களுக்கு ரத்தம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டாச்சுன்னா அது சீக்கிரத்துல உறையவே உறையாது, அவங்களுக்கு பிளட் லாஸ் இருந்துகிட்டே இருக்கும். சோ அப்படிப்பட்டவங்க அதிகமா கஃபைன் இந்த காஃபியோ டீயோ கன்சியூம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சடனா நேச்சுரல் ஆரிஃபைசஸ், இப்ப மூக்குல இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டே இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாலும் அது ஆறாம அந்த இடத்துல ப்ளீடிங் ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்கும். சோ இந்த மாதிரி காரணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதிகமா டீ காஃபி எடுக்கிறது. மேடம் நீங்க நிறைய கஃபைன் பத்தி தான் சொல்றீங்க, ஆனா டீல என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்க கேட்கலாம். டீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தேயிலை அந்த இலையோடைய இது வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கு அப்படின்னா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரிதான் காஃபியும் நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு இல்ல ஒண்ணு இல்ல ரெண்டு கப்பு நம்ம சாப்பிடுறது தப்பு இல்லை. ஆனா அது வந்து ஹை டோஸ்ல போகும்போது நமக்கு இன்னும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாவே இருக்கு. சோ அப்ப அந்த டீல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா அடல்ட்ரேஷன். அது உண்மையான ஒரு ஒரு குவாலிட்டியான தேயிலையா இல்லாம அதுல நிறைய அடல்ட்ரேஷன் இருக்கிறதுனால சோ அதனால நமக்கு வயிறு உபாதைகள் அதிகமாகுது. இன்னும் சில நேரத்துல வந்து நம்மளுடைய பித்தப்பையோடைய அந்த கல்லு வந்து ஜாஸ்தி ஆகுது, கால் பிளாடர்ல இன்ஃபிளமேஷன் ஏற்படுது, பாங்க்ரியாஸ்ல வந்து இன்ஃபிளமேஷன் ஏற்படுது, மலச்சிக்கலே காரணமா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் மலம் கழிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னாக்கா ஒரு டீயோ காஃபியோ குடிச்சாதான் எனக்கு வந்து பவல் மூமெண்டே இருக்கும் அப்படின்றதுக்காக எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா, நம்ம ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் நம்மளுடைய உடல் உறுப்புகளுடைய செயல்பாடு ஜாஸ்தி இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நம்மளுடைய குடல் ஓட்டம் வந்து ஜாஸ்தி இருக்கும். அப்ப அந்த நேரத்துல நீங்க சாதாரணமா தண்ணி குடிச்சா கூட உங்களுக்கு வந்து அந்த பவல்ஸ், அதாவது உங்களுடைய குடலை வந்து ஈஸியா வந்து அது சுத்தம் செய்யும். ஆனா அதை விட்டுட்டு நான் coffee தான் குடிச்சாதான் எனக்கு வரும், டீ குடிச்சாதான் வரும் அப்படின்றது அது நீங்க ஹேபிச்சுவல் ஆக்கி வச்சிருக்கீங்களே தவிர உங்க உடம்பு அதை வந்து கேட்கல. ஒரு சிலருக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னும் போது வெந்நீரை நம்ம குடிச்சா கூட அது நம்மளுடைய பவல் மூமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். அதே டீ காஃபி அடிக்ஷன் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா green tea எடுத்துக்கலாம், அந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு, இல்ல எலுமிச்சப்பழம் போட்டு லெமன் டீ எடுத்துக்கலாம். சோ இந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமே தவிர இந்த டீ காஃபிய அதிகமா கன்சியூம் பண்றத தயவு செஞ்சு நம்ம குறைச்சுக்கிறது நல்லது. இது உடலுக்கு நல்லது இல்ல, அதோடைய அளவு மீறி எடுக்கும் போது. சோ இந்த விஷயம் வந்து நமக்கு வெறும் இந்த மாதிரி நோய்கள் மட்டும் காரணமா இல்ல, இது நம்மளுடைய செல் டேமேஜஸ்க்கும் இது ஒரு முக்கிய காரணமாவே இருக்கு. நம்ம உடல்ல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் லெவலை ஜாஸ்தியா ஆக்கி இது பல விஷயங்கள், அதாவது குறிப்பா சொல்லணும்னா இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னா நமக்கு அந்த மன சோர்வு ஏற்பட்டு இதுவே நம்மளுடைய உறுப்புகளுடைய செயல்பாட்டை கம்மியாக்கிடும். ஆக்சுவலா இந்த டீ காஃபில வந்து நிறைய பேர் என்ன விரும்புவாங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அது வந்து அந்த கசப்பு தெரியணும், அப்படி இருக்கிறது தான் வந்து பெஸ்டா கூட ஃபீல் பண்ணுவாங்க. ஆக்சுவலா இதோடைய டோசேஜ் வந்து இன்னும் அதிகமாகும் போது நமக்கு நரம்பு வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு, அதாவது நர்வ் டேமேஜை காஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு சைடு எஃபெக்ட்ஸை கொடுக்கும். இது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரெக்னன்சி டைம்ல ஃபீடிங் மதர்ஸ் எல்லாமே கூட இந்த மாதிரி அதிகமா coffee எடுக்கும் போது அது உங்களை மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தல, உங்க வயித்துல இருக்கக்கூடிய குழந்தையையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணும். இப்ப நீங்க ஃபீட் பண்றீங்கன்னு வைங்களேன், த்ரூ மில்க் மூலியமா அந்த கஃபைன் வந்து அந்த பேபிக்கு ரீச் ஆகி அந்த பேபியோடைய ஆக்டிவிட்டிய கூட கம்மி பண்ணுது. இன்னும் சில நேரத்துல என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி அடிக்ஷன் இருக்கக்கூடிய மதர்னால பேபியோடைய அந்த ஐக்யூ லெவல் வந்து கம்மியா இருக்கிறது கூட நிறைய ரிசர்ச்ல வந்து சொல்றாங்க. சோ இந்த மாதிரி விஷயத்த நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போக கூடாது அப்படின்னா ஆரோக்கியமான பானங்கள் நிறையவே இருக்கு. நம்ம பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் ஜூசஸ் இருக்கு, காய்கறிகள் ஜூஸ் இருக்கு, சோ அதே நேரத்துல இளநீர் இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு அமிர்தமா இருக்கக்கூடிய இயற்கை உணவுகளை விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஆர்டிபிஷியலான இந்த ஹை காஃபினேட்டடா இருக்கக்கூடிய பானங்களை நம்ம குடிக்கிறதுனால நமக்கு உடல் உபாதைகள் தான் அதிகமா ஏற்படும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.